விவசாய தமிழன் 2.0 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்துல கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் கிடைக்குங்க. நம்ம இந்த வாரம் பார்த்தீங்கன்னா இரண்டு விற்பனை பதிவு இருக்குதுங்க. தரமான ஒரு மயிலை கிடாரி ஒன்று விற்பனைக்கு இருக்குது. முதலாவது பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா ஒரு செவலை காளை கண்ணுங்க. 4.5 மாதம் வந்து வயதாகுதுங்க. கண்ணு சுழி சுத்தமாக இருக்குது, தெளிவான கண்ணுங்க, நல்லா பெருங்கூட்டு கண்ணுங்க. 8 பார்ப்பர்கள் தெளிவாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைபடுதல் எதுவும் இல்லைங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்ம் பக்கத்தில் தான் வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை 16,500 சொல்லியிருக்கிறாங்க. சுழி சுத்தமான கன்று. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. செவலை கன்று, காளைக்கண்ணுங்க. 4.5 மாதம் ஆகுதுங்க. கண் நல்லா பெருங்கூட்டு கண்ணாக வந்து சேருங்க, பார்த்தாலே தெரியுங்க. கண்ணு தெளிவான கண்ணுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்டோடையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் இரண்டாவது பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா நல்ல சோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய நல்ல பிராண்டில் காங்கேயத்துக்கே ஒரு தான் நல்ல திமிழ் கட்டோட நல்லா நிறக்காலில் நல்லா நேர் கொம்பில் நெட்டு விட்டு இரட்டை திமிழ் அமைப்புங்க. எல்லா வகையிலும் தெளிவாக இருக்கக்கூடிய நல்ல ஷோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மயிலை கிடாரி கண்ணுங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருடம் ஆகுதுங்க. நல்ல பால் குடித்து வளர்ந்த கன்று, நல்ல பெருங்கூட்டு மாட்டு கண்ணுங்க. நல்ல வால் இறக்கமுங்க, நல்ல வால் சின்னம், நல்ல புறமாடு அகலமுங்க. அதாவது திமில்லேருந்து முதுகு வால் வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா கருவண்ணி ஓடி நல்லா நெத்தி கருப்போட கால் கருப்போட நல்லா நெஞ்சுக்குள்ள அகலத்தில் தாமணி சுழியோட நேர் கொம்புங்க. இரட்டை தேவன் அமைப்பில் ஒரு காங்கேயம் கன்று எவ்வளோ அழகாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த கன்று தெளிவாக இருக்குங்க. எச்சவாய் கருப்போட கைகால் ஊக்கமாகட்டுங்க. எல்லா வகையிலும் கன்று தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விலை மற்றும் மேலும் தகவல்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கன்று தெளிவான கன்று, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. 8 பார்ப்பர்கள் தெளிவாக இருக்குதுங்க. கண்ணுக்கு வயது ஒரு வருடம் ஆகுதுங்க. நல்ல பால் வர்க்கமான கன்று, நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கும் பெருங்கூட்டு காளைக்கும் பிறந்த பெருங்கூட்டு மயிலை காங்கேயம் கிடாரி கன்று, தெளிவான கன்று. இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூர் நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் தான் விற்பனைக்காக இருக்குதுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்ம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூரில் நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்ம் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம ஃபார்மோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வேந்தன் கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் கூகுள் மேப்லேயும் சர்ச் பண்ணிங்க அப்படின்னா நம்ம பண்ணையோட லொக்கேஷன் வந்துருங்க. காலையில் 6 மணிலேருந்து நைட்டு 6 மணி வரைக்கும் நீங்கள் எப்போ வேணாலும் வந்து மாடல் கண்ட்ரோல் பார்த்துக்கலாமுங்க. இது தவிர நம்மகிட்ட இனச்சேர்க்கைக்காக வந்து 5 காங்கேயம் காளைகள் வச்சுருக்கிறோங்க. காரி, செவலை, மயிலை, காராம்பசு எல்லாமே வந்து நம்ம வந்து இனச்சேர்க்கைக்காக வச்சுருக்கிறோங்க. அது போக முறா இனத்தைச் சேர்ந்த எருமை கிடாயும் வந்து இனச்சேர்க்கைக்காக வச்சுருக்கிறவங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தேவை நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அது தவிர பார்த்திங்கன்னா விவசாயிக்கு நேரடியாக வந்து கொண்டு வர முடியாத விவசாயிகள், வயசான விவசாயிகளில் பார்த்திங்கன்னா கொண்டு வர முடியாதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காளையை காராம்பசு காளையை நம்ம வந்து டோர் டெலிவரிங்க, அதாவது வந்து அவங்க கேட்கக்கூடிய இடத்துக்கு ஸ்பாட்டுக்கே கொண்டு போய் நம்ம முத்தூர்லேருந்து 50 கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு விவசாயிகளுக்கு நம்ம கொண்டு போய் சேர்த்தி கொடுத்துட்டும் இருக்கிறோங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தேவை நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நிறைய நண்பர்கள் பார்த்திங்கன்னா விலை அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறீங்க. நீங்கள் இந்த ஒரு பார்த்துட்டு கூடிய நண்பர்கள் ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா வீடியோவில் வரக்கூடிய கன்றுகள் நீங்கள் பார்த்துக்கலாம், வாங்கிக்கலாமுங்க. ஆனால் அந்த வீடியோவில் அந்த கன்றுகளை கொண்டு வரக்கு எவ்வளோ சிரமப்பட்டு எந்தெந்த ஊருக்கு போகிறோம், எந்தெந்த இடத்துக்கு போய் எவ்வளோ சிரமப்பட்டு கொண்டு வரோம் அப்படிங்கிறது நம்ம அலையக்கூடிய நண்பர்களுக்கு தான் தெரியுங்க. அதனால் விலை சற்று அதிகமாக இருந்தாலும் அந்த கன்றுகளுடைய தேர்வு செய்யறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்ம் பொறுத்தளவுக்கு வாரம் கூடி ஒரு கண்ணோ ரெண்டு கண்ணோ போட்டாலும் நம்ம தெளிவான கண்ணாக தான் இருந்தால் மட்டும்தான் வந்து நம்ம வந்து விற்பனைக்காக போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. அதனால் தரமான காங்கேயம் காளைகள், காங்கேயம் காளை கன்றுகள் வேணும்னா மட்டும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். குவாலிட்டி கம்மியான கன்றுகள் நம்ம வந்து வாங்கி கொடுக்கறதே இல்லைங்க. 10 ரூபா 12 ரூபாய்க்கு கன்றுகள் வேணும்னு நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க. அந்த விலைக்கு வாங்கக்கூடிய கன்றுகள் வந்து அந்த அளவுக்கு குவாலிட்டியாக வராது அப்படிங்கிற நம்மளுக்கு தொடர்பு கொள்ளக்கூடிய நண்பர்களுக்கும் தெளிவான விளக்கம் கொடுத்துட்டு தான் இருக்கிறோங்க. அதே மீறி கேட்டால் அந்த நண்பர்கள் நம்ம ஒன்றும் செய்ய முடியாதுங்க. தரமான கன்று, இது மாதிரியான மாடுகளுக்கு போடக்கூடிய கன்று தரமான கன்னாக வேணும்னா மட்டும் நம்ம ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாரந்தோறும் ஒரு 10 கன்று 20 கன்று பார்த்து அதை ஒரு கன்று ஃபில்டர் பண்ணி நல்ல கன்னாக இருந்தால் மட்டும்தான் வந்து நம்ம போஸ்ட்டு கொண்டு வந்துட்டு இருக்கிறோங்க. டெய்லியும் 5 விற்பனை 10 விற்பனையில் நம்ம போடுறது இல்லைங்க. ஒரு கண்ணால் ஒரு கன்று தெளிவாக ஒரு கன்று போட்டால் நம்மளுக்கு காங்கேயம் மாட்டோடைய வளர்ச்சிகள் இன்னும் வந்து வருங்காலத்தில் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறக்காக தான் வந்து தரமானதாக மட்டும் எடுத்து போட்டிருக்கிறோம். அதை தவிர பார்த்திங்கன்னா வாரந்தோறும் திருப்பூர் சந்தைக்கு போய் இது மாதிரி இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகளை லைவ் போஸ்ட்டும் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. லைவ் போஸ்ட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வாரந்தோறும் நடக்கக்கூடிய திருப்பூர் சந்தையில் வரக்கூடிய மாடுகளை உங்களுக்கு இது மாதிரியான காராம்பசு மாடுகள், மயிலை மாடுகளுங்க, காளைக்கன்று, எருமை, எருமை கிடாயிங்க, எருமை கிடாரி கன்று எல்லாம் நிறைய விற்பனைக்காக வருதுங்க. இறைச்சிக்காகவும் நிறைய போகுது, வளர்ப்புக்காகவும் நிறைய வாங்குறாங்க. அந்த வகையில் பார்த்திங்கன்னா நம்ம எப்படி வந்து லைவ் போஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கிறவங்க வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில் 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா திருப்பூர் சந்தைக்கு வரக்கூடிய மாடுகளை அந்த குரூப்பில் போஸ்ட் பண்ணுவாங்க. அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் திருப்பூர் லைவ் குரூப் லிங்க் அனுப்பிச்சுடுன்னு சொல்லி SMS அனுப்பிச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து திருப்பூர் சந்தையோட லிங்க் அனுப்பிச்சுடுவோம். நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாமுங்க. இது தவிர ப்ரீடிங் குரூப் வச்சுருக்கிறவங்க. ப்ரீடிங் குரூப் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு, காங்கேய மாடு வளர்ப்பாளர்களுக்கு ஒரு எளிதில் ஒரு விஷயம் சேரணும் அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கெங்கே காங்கேயம் காளைகள் இருக்குது, எங்கெங்கே காங்கேயம் மாடுகள் இருக்குதுன்னு ஒவ்வொருத்தரை தேடி போய் நம்ம வந்து பார்க்க முடியாது. அதனால் வந்து இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகிட்ட காங்கேயம் மாடுகள் இருந்தாலும் சரிங்க, காங்கேயம் மாடுகள் இருந்தாலும் சரிங்க, காங்கேயம் காளைகள் இருந்தாலும் சரிங்க, நீங்கள் வந்து இது மாதிரியான குரூப் இருக்குது. காங்கேயம் ப்ரீடிங் கிளப்னு சொல்லி ஒரு குரூப் வச்சுருக்கோம். எதுக்காக அப்படின்னா நம்ம கொங்கு மண்டலத்தை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாத்துக்கும் காங்கேயம் மாடு எங்கே இருக்கும், காங்கேயம் காளைகள் எங்கே இருக்கும் எல்லாங்கிற டீட்டெயில்ஸ் தெரியுங்க. அதை தாண்டி கொங்கு, அதாவது வந்து திருப்பூர், ஈரோடு இதெல்லாம் தாண்டி ஒரு 100 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போயிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எங்கெங்கே காங்கேயம் காளைகள் இருக்குது அப்படிங்கிறது தெரியாமல் நிறைய பேர் வந்து ஊசி மூலியமாக வந்து செனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதை தவிர நிறைய பேர் வந்து அதுக்கான காங்கேயம் காளையோட இனச்சேர்க்கைக்கு காங்கேயம் காளை எங்கே இருக்குன்னு தெரியாத காரணத்தால பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு மாடுகளுக்கு இனச்சேர்க்கை செஞ்சு நம்ம செனை பண்ணிட்டும் இருக்கிறாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அது மாதிரியான ஒரு சூழ்நிலை ஆகக்கூடாது அப்படிங்கிறனால தான் தமிழ்நாட்டுல எங்கெங்கே காளைகள் வச்சுருக்கிறாங்களோ எல்லோரும் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு ஊரில் கூப்பிட்டு இந்த ஊரில் இது மாதிரி காளைகள் சேர்த்தணும்னு சொல்லி கேட்டாங்கன்னா ஒரு 50 கிலோமீட்டர் சுற்றோடாத உங்கள் இருக்குன்னு சொல்லி நம்ம ரெஃபர் பண்ணிடலாங்க. அதுக்காகத்தான் வந்து நம்ம வந்து இந்த குரூப் ஆரம்பித்து பண்ணிகிட்டு இருக்கிறோமுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வாரம் திருப்பூர் சந்தைக்கு வாரந்தோறும் எருமைகள் நிறைய வருதுங்க. எருமைகள் பார்த்தீங்கன்னா இந்த எருமை நல்ல எருமைங்க, நல்லா கறக்கக்கூடிய எருமைகள், மேக்ஸிமம் நல்லா கறக்கக்கூடிய எருமை தான் நிறைய வருதுங்க. அதாவது எறும்பு கன்று முறா கன்று நல்ல கன்னாக வேணும் அப்படின்னா ஒரு 45 to 50 ரூபா போடணுங்க. அதுக்கு இந்த மாதிரி எருமையில் ஒரு 50 ரூபா 55 ரூபா போட்டு வாங்கிட்டு போனீங்க அப்படின்னா கன்ஃபார்ம் நல்லா பெரிய கடாய்க்கு போட்டுன்னு செனை பிடிச்சிக்குங்க. செனை பிடிக்க வச்சு சுத்தமான முறாவை நீங்கள் கறந்துட்டு போயிடலாமுங்க. அதுவே வந்து இது படுத்துருக்கக்கூடிய எருமை பார்த்திங்கன்னா நாட்டு எருமைக்கும் ஜாஃப்ராபாடிக்கும் கிராஸுங்க. இந்த ப்ரீடெலாம் பார்த்திங்கன்னா நல்லா கறக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 7லேருந்து 10 லிட்டர் வரைக்கும் வந்து நேரம் கறவை வரக்கூடிய அளவுக்கு நல்ல எருமைங்க. அதெல்லாம் வந்து கறக்க வரைக்கும் கறந்துடுறாங்க. ஈஸியாக வந்து ஒரு லிட்டர் பால் 60லேருந்து 70 ரூபா வரைக்கும் 80 ரூபா வரைக்கும் கூட விற்கிதுங்க. ஒரு 5 மாதம் 6 மாதம் கறந்தாங்கன்னா எருமை காசில் பாதி ஏறுது, பாதி விற்பனை செஞ்சாங்க அப்படின்னா மீதி வரது லாபங்கிற மாதிரி வந்து செனை பிடிக்க வைக்கிறது இல்லைங்க. நிறைய பேருக்கு வந்து எருமை செனை பருவத்துக்கு வர்றதே தெரியாமல் நிறைய பேர் விட்டுறாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எருமைகளை செனை பண்ணுங்க. நல்லா கறக்கணும் கறக்கணும்னு சொல்லி கண்ட தீவனத்தை போட்டு கறி ஏற்றி செனை பிடிக்காமல் போகிற காரணமும் இருக்குது. அது முடிஞ்ச அளவுக்கு அதுவும் வந்து தவிர்த்துருங்க. ஒரு தீவனத்துக்கு ஒரு தீவனம் கம்பேர் பண்ணும்போது இந்த தீவனத்துக்கு இது விலை கம்மியாக இருக்குதுன்னு சொல்லி எந்த இடத்துலையும் எந்த பொருளையும் வாங்கி போடாதீங்க. தெளிவாக நீங்கள் ரெஃபர் பண்ணி மாடு கன்றுகளுக்கு தீங்கில்லாத பொருட்கள் வந்து அதில் வந்து ஆட் பண்ணி கலக்கி கொடுக்குறாங்களா கலப்பு தீவனம் அப்படிங்கிறத கம்பல்சரி பார்த்து மாடு கன்றுகளுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா தான் பண்ணை லாபகரமாக கொண்டு போக முடியுங்க. ஒரு எருமை சினையாகி வந்து ஒரு கன்று போட்டு அந்த கன்று பெருசாகி சினையாகி வர கிட்டத்தட்ட 4-4.5 வருஷம் ஆயிருங்க. அப்படிங்கும்போது 4.5 வருஷம் நீங்கள் வந்து ஒரு இனத்தையே பின்தங்கி கொண்டு வர நிலைமைக்கு ஆயிருங்க. திருப்பி ஒரு அந்த மாதிரி பால் வர்க்கமான எருமை உருவாக்கணும்னு 4-4.5 வருஷம் ஆயிருங்க. கடைசியில் எருமைகளுக்கும் டிமாண்டாக போயிருங்க. அது மாதிரி வந்து இன்றைக்கி நாட்டு மாடுடைய சூழலும் இருக்குதுங்க. இந்த வாரம் வந்த மாட்டில் இந்த மாடு நல்லா தெளிவான மாடுங்க. 45 ரூபா விலை சொல்லிட்டு இருந்தாங்க. நம்மளுக்கு 30-32 ரூபா வரைக்கும் மதிப்பட்டுதுங்க. மாடு சென்னை நிலவரம் எதுவும் தெரியலன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ஒரு 5-6 ஈத்து இருக்குங்க. மாடு தெளிவான மாடாக இருந்ததுங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா உடம்பு முகத்தில் நல்லா இருந்து மடி செட்டு பார்த்து நல்ல மடி செட்டில் இருந்ததுங்க. கொம்பில் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குட்டை கொம்பாக போச்சுங்க. அடுத்து செவல மாடு, இது நல்ல மாடுங்க. வெள்ளை செவல மாட்டில் நல்லா தெளிவான மாடுங்க. இது வந்து நல்லா கொங்கை டைப்பில் திருவம் மாடுங்க. திருவம் மாடுன்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து இந்த வாரம் வந்த மாட்டிலே ஓரளவுக்கு நல்ல மாடுன்னு சொல்லுவாங்க. நல்ல புறமாடு வால் சின்னமுங்க, மடிகாம அமைப்பாகட்டுமுங்க, உடம்பு நெட்டு விட்டு எல்லா வகையிலும் பார்த்திங்கன்னா தெளிவானதாக இருந்ததுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி எருது வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் 1.40 1.20 கண்டிஷன் விலை சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேங்க. நம்ம விலை கேட்கலிங்க. ஆனால் எருது ரெண்டுமே நல்லா ஒப்பனையாக ரெண்டும் ஒன்றை கண்டாப்புல நல்லா பெருங்கூட்டு எதாவது நல்லா வந்து உழவுக்கு வண்டிக்கு எல்லாமே வந்து நல்லா பழக்கி நல்ல ஒரு தெளிவான எருதாக தான் இருந்ததுங்க. பாய்ச்சல் எதுவும் இல்லாமல் நல்ல ஒரு சேர ஜோடியாக நல்ல ஒரு ஒத்துமையாக தெளிவான ஜோடியாக தான் வந்துருந்ததுங்க. வாரந்தோறும் பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு ஜோடியிலேருந்து 2 ஜோடியாவது வந்து வார வாரம் வந்து திருப்பூர் சந்தைக்கு எருதுகளும் வந்து விற்பனைக்கு வந்து வருதுங்க. எருது வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களும் இது மாதிரி திருப்பூர் சந்தைக்கு வந்தீங்கன்னா வாங்கிக்கலாமுங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு செவலை மாடு, வெள்ளை செவலை மாடு தாங்க. நல்ல மாடு, நல்லா வால் சின்ன மாவட்டம், நெட்டு வெட்டில் கொம்பு தலை இல்லைங்க. எல்லா வகையிலும் வந்து நல்லா தெளிவான மாடு. இது வந்து விற்பனைக்காக வந்ததுங்க. மாடு பார்த்தாலே தெரியும், நல்லா நெட்டு வெட்டில் கொம்பு தலை அழகாகட்டும்ங்க, உடம்பு தரத்தில் எல்லாத்துலேயும் வந்து நல்லா தெளிவான ஒரு செவலை மாடாக இருந்துங்க. அடுத்தது வந்து ஒரு மயிலை மாடு. இந்த மயிலை மாட்டுக்கும் அந்த மயிலை மாட்டுக்கும் ரெண்டு கம்பேர் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எது எது இப்படி இப்படி குவாலிட்டியில் இருக்குது அப்படிங்கிற நீங்களே தெரிஞ்சுக்கலாமுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொம்பு தலை, நல்லா உடம்பு கட்டில், திருவமைப்பு, மடிகாம்பு எல்லா வகையிலும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அழகான தெளிவான ஒரு காங்கேயம் மாடுங்க. உங்களுக்கு மாட்டுக்கு மாடு கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து வித்தியாசம் தெரியுங்க. செவலை கடை நல்ல கடை, நல்லா நேர் கொம்பு நல்ல கடையில் தெரிந்ததுங்க. வாரந்தோறும் நம்ம வீடியோ பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் கிடைக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.